அவங்க கைது செய்யப்படும் போது கேட்டால் முஸ்லீமாக தான் இருக்கிறாங்க. இதனால வந்து முஸ்லீம் மேலே என்ன தீவிரவாதிகளோ என்னமோங்கிற அதிருப்தி இங்கே பெரும்பாலும் இந்துக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் இருக்கு. இது யார் இருக்கு? இது இது அந்த மனநிலையை எங்களிடம் போக்குவதற்கு என்ன நீங்கள் சொல்ல முடியும்?
ஐயா, ஒரு நல்ல கேள்வியை, எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற வருத்தம் சார்ந்த கேள்வி அது. இன்னைக்கு நம்ம நாட்டில் முஸ்லீம்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டால், பல இடங்களில் நாங்கள் ஒரு பெரிய குற்றவாளிகளாகவே பார்க்கப்படுகிறோம். சாதாரணமாக பல இடங்களில் தனித்து சில வேலைகளை செய்ய முடியலை. பாயா எதுவும் வச்சிருப்பார்ப்பா பார்த்துக்க, சாதாரணமாக எங்கள் காதுபட பேசப்படுகிறது. ஒரு வீடு வாடகைக்கு கிடைப்பது அரிதாக இருக்கிறது. வாடகைக்கு வீடு கேட்டு போனால் ஃபோனில் பேசும்போது ஓகே வாங்கன்றாங்க. நேரில் போய் நின்று ஆளை பார்த்த உடனே நீங்கள் பாய் மாதிரி அப்படியா, மன்னிச்சுக்கோங்க பாய், வீடு இல்லைங்க பாய். பல இடங்களில் சந்தித்திருக்கிறோம். என்ன காரணம்? எல்லாம் எங்களை சுற்றி உருவாக்கப்பட்டிருக்கிற பயங்கரவாதி தீவிரவாதி இந்த பிம்பம் தான் காரணம். இந்த பயங்கரவாதி தீவிரவாதி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதை நான் கொஞ்சம் விரிவாகவே சொல்ல நினைக்கிறேன். கொஞ்சம் இஸ்லாத்தின் வட்டத்தை விட்டு வெளியில வந்தே பேசுறேன் நான். நீங்க நான் முஸ்லீமாக இருந்து கொண்டு பேசுவதாக கற்பனையில பேச வேண்டாம், நினைக்க வேண்டாம். அதை ஒரு காரண காரியத்தோடு ஆதாரங்களோடு பேசுகிறேன். இப்ப முஸ்லீம்கள் என்றால் பயங்கரவாதிகள் என்ற ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்கிறத, இது 100% முஸ்லீம்கள் மீது ஏற்படுத்தப்பட்டிருக்கிற பொய்யான பத்திரிகைகளும் மீடியாக்களும் செய்திருக்கிற திட்டமிட்ட சதிச்செயல். உண்மை இதுதான். இதுக்கு நிறைய ஆதாரத்தையும் நான் சொல்லுவேன். எப்படி ஆதாரம் அப்படின்னு கேட்டால், இப்போ தீவிரவாத செயல்கள் எடுத்துக்கொண்டால் நாட்டில் நிறைய நடந்திருக்கிறது. நாடு சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து எடுத்துக்கொண்டால் நூற்றுக்கணக்கான இடத்துல குண்டு வெடித்திருக்கிறது. மும்பையில், ஹைதராபாத்தில், கன்னியாகுமரியில், அங்கே இங்கன்னு சொல்லிட்டு நாடு முழுக்க பயங்கரவாத காரியங்களை இந்தியா சந்தித்திருக்கிறது. சந்தித்த உடனே ஐயா சொல்ற மாதிரி மறுநாள் அல்லது ஒரு 2 மணி நேரத்தில், ஒரு 4 மணி நேரத்தில் 2 பேரை கைது பண்ணி காவல்துறை மீடியால காட்டுவாங்க. பெரிய தாடி வச்சிருப்பாரு, தொப்பி போட்டிருப்பாரு, ஜுப்பா வச்சிருப்பாரு, முஸ்லீம் பெயர் தாங்கியா இருப்பாரு. பத்திரிகையில செய்தி வந்துடும், இந்தியன் முஜாஹிதீன் அமைப்பை சார்ந்தவர்கள் தாக்குதல், அல் கைதா தாக்குதல் திட்டமிடல், உசாமா பின் லேடன் தாக்குதல் முறியடிப்பு, என்னெல்லாமோ எல்லாம் ஒரு முஸ்லீமுடைய பெயர், ஒரு முஸ்லீமுடைய அடையாளம் வந்துச்சுல. அந்த வழக்குகள் கைது செய்யப்பட்டவர்கள் வழக்கு நடத்தி முடித்து எத்தனை பேருக்கு தண்டனை வழங்கினார்கள், அதில் உங்கள் எத்தனை பேருக்கு நாலேஜ் இருக்கிறது? யாருக்குமே கைது செய்யப்பட்டது மட்டும்தான் தெரியும், முஸ்லீம் குற்றவாளிங்கிறது மட்டும்தான் தெரியும். குற்றவாளின்னு பிடிச்சிட்டு போனாங்களே, பிடிச்சிட்டு போனவனே என்ன செஞ்சாங்க, எந்த கோர்ட்ல விசாரிச்சாங்க, என்ன தண்டனை கொடுத்தாங்க? இந்த இப்போ கற்பழிப்பு வழக்கில் பிடிச்சிட்டு போனாங்க 4 பேரை. 4 பேருடைய ரிசல்ட் நமக்கு தெரியுது இல்ல. ஒருத்தன் சின்ன பையன், அவனுக்கு 3 வருஷம் ஜெயில் தண்டனை. ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், அவன் வேலை அத்தோட முடிஞ்சிருச்சு. மீதி 3 பேரு அவனுக்கு தூக்கு தண்டனை. கைது செய்யப்பட்டவனுக்கு என்ன தீர்ப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சது இல்ல?
இதே மாதிரி ஹைதராபாத்தில் குண்டு வெடித்ததற்காக கைது செய்யப்பட்ட முஸ்லிமுக்கு பல வருடங்களுக்கு முன்னால் நடந்தது என்ன தீர்ப்பு சொன்னார்கள்? மும்பை மாலேகானில் கைது செய்யப்பட்டவருக்கு என்ன தீர்ப்பு சொன்னார்கள்? மக்கா மசூதியிலே குண்டு வெடித்தவருக்கு என்ன தீர்ப்பு சொன்னார்கள்? அகமதாபாத்திலே குண்டு வெடித்ததற்கு என்ன தீர்ப்பு சொன்னார்கள்? பிவண்டியிலே குண்டு வெடித்ததற்கு என்ன தீர்ப்பு சொன்னார்கள்? என்ன தீர்ப்பு சொன்னார்கள்? இங்க இருக்கிற யாருக்கும் தெரியாது, மொத்த நாட்டுக்கே தெரியாது. ஏன் தெரியாது? அந்த தீர்ப்பின் விவரங்கள் உங்களுக்கு வரவில்லை. முஸ்லிம் குற்றவாளி என்பதை சொல்வதற்காக வேண்டி மீடியாக்கள் போக்கஸ் பண்ணியது. கொண்டு போய் விசாரிச்சு 10 நாளைக்கு பிறகு, ஒரு மாசத்துக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பார்த்தா, அழைத்து செல்லப்பட்டவனுக்கும் இந்த குற்றத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று நாட்டில் நடைபெற்ற தீவிரவாத காரியங்களில் 98% காரியத்தில் முஸ்லிம் விடுதலை செய்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு விட்டார். எனக்கு தெரிஞ்சு சொல்றதா இருந்தா ரெண்டே ரெண்டு வழக்கு, அது உங்களுக்கும் தெரியும். அதனுடைய தீர்ப்பு பத்திரிகையில் வந்தது. அந்த ரெண்டு வழக்குடைய முடிவை தவிர வேற எந்த வழக்கின் முடிவும் பத்திரிகையிலோ தொலைக்காட்சியிலோ வரவே இல்லை. அந்த ரெண்டு வழக்கு என்ன தெரியுமா? முஸ்லிம்கள் குற்றவாளி என்று கன்ஃபார்ம் ஆச்ச அந்த வழக்கு தீர்ப்பு மட்டும் வந்துச்சு. முஸ்லிம் நிரபராதி என்று சொன்ன வழக்கின் எந்த தீர்ப்பும் வரவில்லை. ஒன்று கோவை கலவர வழக்கு. கோவையில் முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்டிருந்தார்கள். எத்தனை பேரை பிடிச்சாங்க, யாருக்கு நிரபராதி, எத்தனை பேருக்கு ஆயுள் தண்டனை, எத்தனை பேருக்கு 8 வருஷம், எத்தனை பேருக்கு 10 வருஷம், எல்லாம் டீட்டெயிலாக பத்திரிகையில் வந்துச்சு. இரண்டாவது 1993 92 பாபர் மசூதி இடிக்கப்பட்டதின் பின்னிணைப்பாக மும்பையில் நடைபெற்ற கலவரம், அந்த கலவர குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு. இந்த ரெண்டுலையும் முஸ்லீம் சம்பந்தப்பட்டான். இந்த ரெண்டு தீர்ப்பை தவிர வேறு எந்த தீர்ப்பின் உண்மை விவரங்களும் எந்த செய்தி மீடியாக்களும் வெளியிடவே இல்லை. காரணம் என்ன தெரியுமா? வெளியிட்டா முஸ்லிம் தப்பு செய்யலன்னு ஆயிருமே, முஸ்லிம் நிரபராதின்னு வந்துருமே, முஸ்லிமை நிரபராதியாக்கக்கூடிய எந்த செய்தியும் நாம் வெளியிடக்கூடாது என்று மொத்த மீடியாக்களும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இல்லாட்டி நான் கேட்கிறேன், ஏங்க அத்தனை பேரும் இத்தனை வழக்குகள்ல ஏன் தீர்ப்பை சொல்லல? நாங்க விசாரிச்சோம், இந்த மாதிரி வழக்குகள் கைது செய்யப்பட்ட போனவங்களுக்கு பின்னாடியே போனோம் பல வழக்குகள்ல. போய் பார்த்தா ஊருக்குள்ள 10ஓட 11 இருக்கிறான். என்னடா 2 வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்சிட்டு போனாங்க, அது 2 மாசத்துல ரிலீஸ் பண்ணிட்டாங்க, சம்மந்தம் இல்லைன்னு. இது எங்கள் மீது போடப்பட்ட அவதூறா இல்லையா? இது ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, சரி இவங்க செய்யலாட்டி வேற யாரு செஞ்சா? புடிச்சிட்டு போன ஆளு செய்யலாட்டி செஞ்சது யாரு அப்படின்னா, பெரும்பாலான வழக்குகளில் இந்துத்துவ பார்ப்பனிய சிந்தனை உடைய சில அமைப்பை சார்ந்தவர்கள் அதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது அவர்கள் பின்னால் சேர்ந்து வருகிறார்கள்.
மும்பையில மாலேகான் ஒரு இடத்துல குண்டு வெடிக்கிறது, 2008 நினைக்கிறேன். முஸ்லீம்களை தான் கைது பண்ணினாங்க, மீடியாக்களை திரும்ப திரும்ப காட்டினாங்க. கடைசியில விசாரணை நெருக்கி கொண்டு வந்து பார்த்தால் பிராக்யா சிங் என்ற ஒரு பெண் சாமியார், அவர்தான் இந்த காரியத்திற்கு மூளையாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். நெருக்கி பிடிச்சி அவர்தான் குற்றவாளி என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதில் 2 ராணுவ வீரர்கள் வேறு, கர்னல் புரோஹித் என்று ஒருத்தர் ராணுவ தளபதியா இருக்கிறவர், அவர் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். முஸ்லீம் இல்லை, இந்து. அந்த செய்தியை பிளாஷ் பண்ண காணும், நாங்க தோண்டி எடுத்து வெளியில சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஏன்? அது முஸ்லீம் மேல குற்றம் நிரூபிக்கப்படலையே, வேற யாரோ குற்றவாளின்னு இருக்கிறதுனால அதை மறைச்சிரு. ஏன் இந்த புத்தகையாவை எடுத்துக்கோங்க, சமீபத்தில் நடந்துச்சுல புத்தகையாவில் குண்டு வெடிப்பு, வெடிச்ச உடனே என்ன சொன்னாங்க? முஸ்லீம்னாங்க. இன்னைக்கு பேப்பர் என்ன செய்தி சொல்லுது? ஒரு வாரத்துக்கு முந்தி வந்த செய்தி என்ன? அரூப் பிரம்மச்சாரி சாமியார் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப இவர் முஸ்லீம் இல்லைங்களா? அப்ப முஸ்லீம் அல்லாதவர்கள் செய்துவிட்டு முஸ்லீம்கள் மீது தப்பான எண்ணத்தை ஏற்படுத்துவதற்காக ஒரு பொய்யான செய்தியை பரப்பி விடுகிறார்கள். பல இடங்களில் அப்படித்தான் பரப்பி விட்டிருக்கிறார்கள். கெட்ட கெட்ட பழிய முஸ்லீம் மேல பழிய போட்டு முஸ்லீம் மேல கெட்டவனா சித்தரிச்சிடணும். ரெண்டாவது அம்சம். மூணாவது, நாட்டுக்குள்ள முஸ்லீம் பயங்கரவாதிங்கிறீங்கள, பத்திரிகைகள் அந்த செய்தியை வெளியிடுவாங்களே, வெளியிடக்கூடிய தோரணையிலே வித்தியாசம் இருக்கும். முஸ்லீம் ஒரு குற்றவாளி என்று சொல்வதாக இருந்தால் அந்த டைட்டில் முஸ்லீம் தீவிரவாதி கைது, இஸ்லாமிய தீவிரவாதி கைது. இதே மாதிரி நாட்டுக்குள்ள எத்தனை பேர் தீவிரவாத காரியம் பண்றான், எத்தனை பேர் கவர்மெண்ட் கைது பண்ணுது, அவர்களுக்கு அவருடைய மதத்தோடு சேர்த்து டைட்டில் கொடுத்தீர்களா? இப்ப பிராக்யா சிங் கைது செய்யப்பட்ட உடனே இந்து தீவிரவாதி பிராக்யா சிங் கைது என்று சொன்னீர்களா? அரூப பிரம்மச்சாரி கைது செய்யப்பட்ட உடனே இந்து சாமியார் அரூப பிரம்மச்சாரி கைது என்று சொன்னீர்களா? இந்து தீவிரவாதி என்று அடைமொழி கொடுத்தீர்களா? ஏன் நம்ம நாட்டில் அதை விடுங்க, நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு தீவிரவாத கும்பலுக்கு பின்னாடி ஒரு மதம் இருக்குதே. நக்சலைட்டுகள் இருக்கிறார்கள், மாவோயிஸ்டுகள் இருக்கிறார்கள், நாடு உலகம் முழுக்க இருக்கிறார்கள், உல்ஃபா தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். அவங்களை எல்லாம் சொல்லும் போது அவங்க பேரை மட்டும் சொல்றீங்களே, முஸ்லீமை மட்டும் சொல்லும் பொழுது முஸ்லீமோடு அவனுடைய இஸ்லாத்தை ஏன் சேர்க்கிறிய? இஸ்லாம் செய்ய சொல்லுச்சா? அவன் செஞ்சது உண்மையாக இருந்தாலுமே இஸ்லாமிய தீவிரவாதி இஸ்லாமிய தீவிரவாதி என்று சொல்வது எதன் காரணமாக? தீவிரவாதம் என்றாலே இஸ்லாம் என்று எண்ணம் வர வேண்டும். அதை தவிர இந்த செய்தியை வெளியிடுவதற்கு நோக்கம் என்ன? அணுகுண்டு சோதனை இருக்குல்ல, அமெரிக்கா அணுகுண்டு வெடிச்சு சோதனை செஞ்சுச்சு, ரஷ்யா வெடிச்சது, இந்தியா கூட பொக்ரான்ல அப்துல் கலாம் பீரியட்ல வெடிச்சு சோதனை பண்ணுனாங்க. உலகத்து பத்திரிகைகள்ல எல்லாம் செய்தி வந்துச்சு. எப்படி செய்தினா, அமெரிக்கா அணுகுண்டு சோதனை செய்தது, ரஷ்யா அணுகுண்டு வெடித்து சோதனை செய்தது, இந்தியா அணுகுண்டு வெடித்து சோதனை செய்தது. பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் அணுகுண்டு சோதனை நடத்துறாங்க. நியூஸ் பத்திரிகையில, தமிழ்நாட்டு பத்திரிகையில் எப்படி இருந்துச்சு தெரியுமா? பாகிஸ்தான் இஸ்லாமிக் பாம் வெடித்தது. அது இஸ்லாமிக் பாம் எனக்கு தெரியல, இஸ்லாம் பாம்பு செய்ய சொல்லி கொடுத்துச்சா, அல்லது பாகிஸ்தான்காரன் போடுற குண்டுல முஸ்லீமை பூரா விட்டுப்புட்டு முஸ்லீம் அல்லாதவர்கள் மட்டும்தான் அந்த பாம்பு கொல்லுமா? நம்ம நாட்டில் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர், இன்றைக்கு பத்திரிகை துறையினுடைய பிரஸ் கவுன்சிலுடைய தலைவராக இருப்பவர் மதிப்பிற்குரிய நீதி அரசர் மார்க்கண்டேய கட்சு. நீங்களாம் பத்திரிகையில படிச்சிருப்பீங்க, வித்தியாசமான தீர்ப்புக்கு சொந்தக்காரர். அவரிடத்துல சமீபத்தில் CNN IBN தொலைக்காட்சியில ஒரு நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி. அப்ப அவர்கிட்ட கேட்கிறாங்க, இந்தியாவுடைய பத்திரிகை துறை எப்படி இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப மோசமா இருக்கிறது சொல்லிட்டு அவர் சொல்கிறார், ஏதேனும் ஒரு குண்டு வெடிப்பு குற்ற செய்தி கேள்விப்பட்டால் கிடைத்த மறுநிமிடம், அவர் முஸ்லீம் கிடையாது, தலைமை நீதிபதியா இருந்தவர், பிரஸ் கவுன்சில் தலைவர், அவர் சொல்றாரு, ஒரு செய்தி கிடைச்சிட்டா எந்த ஆதாரமும் இல்லாமல் SMS வந்தது, இமெயில் வந்தது என்று சொல்லிக்கொண்டு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தின் மீது அந்த பள்ளியை பத்திரிகைகள் தூக்கி வைத்து விடுகிறார்கள். அதனால் இந்தியாவில் ஒரு பெரும்பான்மையான மக்கள் குற்றவாளிகளாக, குற்ற பரம்பரையினராக தங்களை கருதக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று நேரடி நிகழ்ச்சியில மார்க்கண்டேய கட்சி சொல்றார். நீங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தன் பக்கத்து வீட்டில் கொலை பண்ணியிருப்பாங்க, சொத்து தகராறோ எந்த தகராறோ, அவனை கைது பண்ணி குற்றவாளியை கண்டுபிடிச்சு தண்டனை கொடுக்கறதுக்கு 2 வருஷம் 3 வருஷம் ஆகும். ஆனா குண்டு வெடிச்ச உடனே 2 மணி நேரத்தில் குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்க. எவ்வளவு திட்டம் போட்டு குண்டு வைப்பான், அதுல 2 மணி நேரத்தில் குற்றவாளி கிடப்பானா? திட்டமிடாம அக்கம் பக்கத்தில் நடக்கிற குற்றவாளி 2 வருஷம் கழிச்சு கிடைப்பான். 2 குண்டு வச்ச உடனே உடனே ஒரு பாஸ்போர்ட் கிடக்கும், உடனே ஒரு தொப்பி கிடைக்கும், உடனே அரபி மொழியில உருது மொழியில எழுதப்பட்ட பிரசுரங்கள் கிடைக்கும், அவனுடைய ஐடி கார்டெல்லாம் கிடைக்கும். குண்டு வைக்கிற முஸ்லீமு மெனக்கெட்டு ஐடி கார்டை கொண்டு போய் அங்கிட்டு போட்டு வந்துருவாராம், பாஸ்போர்ட்டை கொண்டு போய் போட்டு வந்துருவாராம், தொப்பியை கொண்டு போய் கட்டி போட்டு வந்துருவாராம். உடனே அதையெல்லாம் எடுத்து தொப்பி, பாஸ்போர்ட், ஐடி கிடைத்தது, ஆள் கண்டுபிடிப்பு. 2 மணி நேரத்தில் எப்படி முடியும் உன்னால?
எப்படி தீர்ப்பு சொல்கிறாய்? புலன் விசாரணை நடந்ததா? குற்றவாளிகள் நிரூபிக்கப்பட்டார்களா? ஒண்ணும் கிடையாது. அப்ப முஸ்லீம்கள் மீது பழி போட வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த நோக்கமும் இந்த செய்தியில் இல்லை. எனவே பத்திரிகைகள், மீடியாக்கள் செய்யக்கூடிய தப்பான பிரச்சாரம் தான் எங்களை தீவிரவாதிகளாக சித்தரித்திருக்கிறதே தவிர உண்மையில் மற்றவர்கள் செய்துவிட்டு எங்கள் மீது பழியைத்தான் போடுகிறார்கள். இதுதான் உண்மை. இந்த எண்ணத்தை களைகிறதுக்கு என்ன வழின்னு கேட்கிறீங்க. பத்திரிகையை படிக்கிற செய்திகளை முஸ்லிமை பத்தி வரும்பொழுது உடனே அதை நம்பிடாம 1க்கு 4 பத்திரிகைகளை பாருங்க. அது சம்பந்தமாக எழுப்பப்படுகிற எதிர் விமர்சனங்கள் என்னன்னு பாருங்க. ஒப்பிட்டு பார்த்துவிட்டு முஸ்லீம் தான் என்பதை அத்தனை பேரும் ஒத்துக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் அதை மறுக்கல. அப்படி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள் நாங்கள் இல்லை என்பது தெளிவாகும். இதை சொல்றதுக்கு எங்களுக்கு மீடியாக்கள் இல்லை. நாங்கள் பயங்கரவாதத்திற்கு எதிரானவர்கள், எங்கள் மதத்திலே செய்தால் கூட கண்டிக்கிறவர்கள், அதற்காகவே எங்கள் மதத்திலே இருக்கிற சில பேரால் தாக்கப்படுகிறவர்கள். இப்படி எல்லாம் நீ அடுத்தவனை அடிக்க கூடாதுன்னு சொன்னா நம்மள அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறானே, நம்ம மேல தாக்குதல் நடத்துறாங்களே, குஜராத்தில் கொல்லுறாங்களே, வேடிக்கை பார்க்க சொல்றீங்களா என்று உணர்ச்சி வசப்பட்டு சில பேர் கேட்கிறார்கள். நாங்க அவங்களுக்கெல்லாம் நிதானமா விளக்கம் சொல்லி அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, அவங்களே நம்மளை அடிச்சாலும் நம்ம மக்களை கொலை பண்ணினாலும் நம்ம ஆயுதம் தூக்கக்கூடாது, இஸ்லாம் அதை அனுமதிக்கல, நம்ம கோர்ட்டுக்கு போவோம், அங்க நமக்கு நீதி கிடைக்கும், குற்றவாளிகளுக்கு கோர்ட் வழியாக தண்டனை வாங்கி கொடுப்போம் என்று சாத்வீகமான வழிமுறையை நாங்கள் பிரச்சாரம் செய்கிற காரணத்தினால் எங்களில் சில பேர் கூட எங்களை வெறுக்கிறார்கள். ஒரு 2 பேர் இருப்பாங்கல்ல, தீவிரவாத சிந்தனையோடு எல்லா மதத்திலையும் இருக்கிற மாதிரி எங்களை 2 பேர் இருப்பாங்கல்ல, அந்த 2 பேரால் நாங்கள் வெறுக்கப்படுகிறோம், தனிமைப்படுத்தப்படுகிறோம். ஆனாலும் அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் செய்கிற உதவி என்னவாக இருக்கும்? இந்த மாதிரி நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை எந்த பத்திரிகையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எந்த டிவிலையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாங்க தான் ஊர் ஊரா கூட்டம் போட்டு சொல்ல வேண்டியது இருக்குது. நீங்களும் எங்களுடைய இந்த பிரச்சார பயணத்திலே பங்கெடுத்தால் இதை கேட்கிற நீங்க இதனுடைய உண்மையை பரிசீலித்துக் கொண்டு இதை நீங்க 4 பேருக்கு சொன்னீங்கன்னால் வெகு விரைவாக ஒரு வருடத்திலோ 2 வருடத்திலோ மொத்த இந்தியாவிலும் எங்கள் மீது ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அவப்பெயரை களைந்து நாங்களும் ஒரு சந்தோஷமான மனநிலையோடு வாழ்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும்.